வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் ஒவ்வொரு வருடமும் ரொக்கமாக ரூபாய் 1000 மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொங்கல் நேரத்தில் பச்சரிசியின் தேவை அதிகம் உள்ளதால் பச்சரிசியை கட்டுப்பாடின்றி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி கூறியிருக்கும் ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விரைவில் வெளியிட உள்ளதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வருடம்தோறும் தமிழக மக்களால் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கொண்டாட்டத்தையொட்டி தமிழக அரசு சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு, இலவச வேஷ்டி சேலைகள் மற்றும் ரொக்கமாக பணம் வழங்கப்படுவது வழக்கமாகும். மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பொங்கல் தொகுப்பு எப்போது வழங்கப்படும், கூடுதல் பொருட்கள் குறித்தெல்லாம் பல்வேறு தகவல்களை கூறியிருந்தார். பொங்கல் தொகுப்பை வரும் வாரத்தில் முதலமைச்சர் அறிவிப்பார். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். கரும்பு கொள்முதல் தொடர்பாக வேளாண்மை துறையுடன் சேர்ந்து அனைத்து ஏற்பாடும் மேற்கொண்டு வருகிறோம். கூடுதல் பொருட்கள் என்பது கொள்கை ரீதியான முடிவு என்று ஏற்கனவே அமைச்சர் அறிவித்திருந்தார். அதன்படி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளை நாங்கள் முன்கூட்டியே அறிவிக்க கூடாது. முதல்வர் அறிவிப்புக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அநேகமாக அறிவிப்பு அடுத்த வாரத்திலே வரும். பொங்கல் நேரத்தில் பச்சரிசி தேவை அதிகம் உள்ளதால் பச்சரிசியை தட்டுப்பாடின்றி வழங்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் அவர் கூறியிருந்தார். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். பொங்கலுக்கு 5 நாட்களுக்கு முன்பே பரிசு தொகுப்பு விநியோகிக்கப்படும் என்றும் தமிழக அரசின் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது கூடிய விரைவில் முதல்வர் அவர்கள் அறிவிப்பார். அந்த அறிவிப்புக்காக காத்திருக்க வேண்டும் என்றும் கூடுதல் உணவுத்துறை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.